ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை எம்பின் இளம் பிறை போலும் எய்தினை நந்தி மகன்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்கான பலனை சிந்திக்க இருக்கின்றோம். இன்றைய தமிழ் தேதி குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி. இன்றைய ஆங்கில தேதி இருபத்தி ஒன்று செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, சதுர்த்தசி கிருஷ்ணபட்சம் திதியாகவும் பரணி நட்சத்திரம், வியாகதம் யோகம், பாலவக்கரணம். இன்று யோகியாக சுக்கிரன் பூராடம் நட்சத்திரத்திலும் அவயோகியாக குரு பகவான் புனர்பூசம் நட்சத்திரத்திலும். இன்றைய அமிர்தாதியோகம் சித்தயோகம். இன்றைய நாள் கீழ்நோக்கு நாள். இன்றைய பஞ்சபட்சி மயில். இன்றைய ராசியாக மேஷ ராசி வருகிறது. இன்றைய திதி சூன்யம் ரிஷபராசி மற்றும் கும்பராசி. ராகு கால நேரம் எட்டு ஐம்பத்தி ஒம்பது ஏஎம் முதல் பத்து முப்பது ஏஎம் வரை. யமகண்டம் ஒன்று முப்பத்தி ரெண்டு பிஎம் முதல் மூன்று மூன்று பிஎம் வரை. இன்றைய குளிகை நேரம் ஐந்து ஐம்பத்தி ஏழு ஏஎம் முதல் ஏழு இருபத்தெட்டு ஏஎம் வரை. இன்றைய வாரசூலை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் கன்னிராசியில் வருகிறது. இன்று நாம் ஒவ்வொரு ராசிகளுக்கான சந்திரனை மையப்படுத்தி சொல்லக்கூடிய பொதுவான பலனை சிந்திக்க இருக்கின்றோம். உலகெங்கிலும் வாழும் மேஷராசிக்கார அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய சுயஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் செய்கிறார். உங்களுக்கு மனதளவில் தெளிவும் புதிய முயற்சிகளுக்கான சிந்தனையும் சேமிப்புக்கான நிறைய வாய்ப்புகளும் அமையும் நல்ல நாளாக அமைகிறது. இன்று உங்கள் மனம் தெளிவடையும். உலகெங்கிலும் வாழும் ரிஷபராசிக்கார அன்பர்களே, இன்று உங்களுக்கு இறை அனுகூலம் கிடைக்கும். நீங்கள் ஒரு தெய்வ தரிசனம் செய்வது நல்லது. பெருமாளை நீங்கள் பிடித்து கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். தவிர்க்க முடியாத சில சுப விரய செலவுகள் இருக்கும். அந்த செலவுகள் எல்லாம் தேவையான செலவுகளாகவே இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு புதிய வழிகளும் புதிய தொடர்புகளும் கிடைக்கும் நல்ல நாளாக அமைகிறது. உலகெங்கிலும் வாழும் மிதுன ராசிக்கார அன்பர்களே, இன்று நீங்கள் விவேகத்துடன் செயல்படுவீர்கள். நீங்கள் நிதானத்தை கடைபிடிப்பீர்கள். இடத்திற்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டு ஆற்றல் புரியக்கூடிய மிதுன ராசிக்கார அன்பர்கள் இந்த நாள் முதல் சேமிப்பு திட்டமும் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனையும் உங்களுக்கு புதியதாக உதயமாகும்.
உங்களுடைய முயற்சிகள் வேகமெடுக்கும், முன்னேற்றத்திற்கான வழிகள் கிடைக்கும் நல்ல நாளாக அமைகிறது. உலகெங்கிலும் வாழும் கடகராசிக்கார அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தொழில் சம்பந்தமாகவும் நீங்கள் அந்தஸ்து கௌரவத்திற்காகவும் சில கடமைகளை ஆற்றுவீர்கள். இந்த நாள் முதல் உங்களுடைய சொத்துகளுக்கான சில சிந்தனைகளும், புதிய சொத்துக்களை சேர்ப்பது, சேமிப்பு பற்றிய சிந்தனைகளும், தங்களுடைய குழந்தைகள் மீது அக்கறை காட்டுவது, குழந்தைகளின் நலனில் நீங்கள் அதிக சிந்தனைகளை செலுத்துவது உதயமாகிறது. இந்த நாள் நீங்கள் ஒரு தாயன்போடு பழகக்கூடிய, நிறைய வரவுகளை எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. உலகெங்கிலும் வாழும் சிம்மராசிக்கார அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் செய்கிறார். உங்களுடைய தனஸ்தானத்தில் சூரியன் மற்றும் கேது ஆகிய கிரகங்களிலிருந்து பயணம் செய்கிறார்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு இறை பக்தி நிரம்பிய நாளாகவும், உங்களுடைய தடை தாமதங்கள் விலகக்கூடிய நாளாகவும், ரொம்ப நாள் நீங்கள் கையில் எடுக்காத இருந்த புதிய முயற்சிகளும் வேலை சம்பந்தமான சிந்தனைகளுக்கும் ஒரு நல்ல மக்கள் தொடர்பும் ஒரு நல்ல நண்பர்கள் மூலமாக உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பணம் வரக்கூடிய அமைப்பும், வேலை சம்பந்தமாக நல்ல செய்திகளும், நீங்கள் ஒரு கட்டவிழ்த்ததை போல் இன்று உணர்வீர்கள். இன்று முதல் நிறைய சுப பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உலகெங்கிலும் வாழும் கன்னிராசிக்கார அன்பர்களே, கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே நீங்கள் மந்தமாகவும் உடல் ரீதியாக அசதியும் சந்தித்திருப்பீர்கள். இன்றைய நாள் முதல் உங்களுக்கு புதிய மாற்றங்களும் புதிய கோணங்களில் சில சிந்தனைகளும் சில புதிய வரவுகளும் ஏற்படும். தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் அமையப்பெற்றிருப்பதனால், சனியினுடைய பார்வை இருப்பதனால் மகாலட்சுமி யோகம் பொருந்திய நல்ல நட்புகளும் பணம் காசு வரவும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்று பூர்த்தியாகும். உதாரணமாக நீங்கள் கடனோ அல்லது கொடுத்த பணத்தை திரும்ப பெறவோ எதிர்பார்ப்பு வைத்திருந்தீர்கள் என்றால் இந்த நாள் அது உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உலகெங்கிலும் வாழும் துலாம் ராசிக்கார அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு வியாபாரத்தில் வெற்றியும் பொருளாதார சிந்தனையும் திருமண வாழ்க்கையில் சுபிக்ஷமான மனநிலையும் துணையோடு ஒரு மகிழ்வான தருணங்களும் உருவாகும். நண்பர்கள் மூலமாக உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் புதிய தொடர்புகளும் நல்ல நட்பு வட்டாரத்திற்கான ஒரு முன்முனைப்பும் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. வேலை சம்பந்தமாகவும் எதிர்கால சிந்தனைகள் சம்பந்தமாகவும் குழந்தை பாக்கியம் சம்பந்தமாகவும் சில முடிவுகளும் அது உங்களுக்கு பலனாகவும் அமையக்கூடிய நன்னாளாக அமைகிறது துலாம் ராசிக்கார அன்பர்களே. முக்கியமாக துலாம் ராசிக்கார பெண்களுக்கு இன்று முதல் ஒரு குறிக்கோளோடு செயல்படக்கூடிய நன்னாளாக அமைகிறது இந்த சனிக்கிழமை.
உலகெங்கிலும் வாழும் விருச்சக ராசிக்கார அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான சிந்தனைகளையும் புதிய ஆசைகளையும் உங்கள் ஆசைகள் நிவர்த்தி அடையக்கூடிய சில வாய்ப்புகளையும் உருவாக்கும். வெகுநாள் இருந்த உடல் உபாதைகளுக்கு இன்று தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும் மன அளவில் நிம்மதி. விருச்சக ராசிக்கார அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆரோக்கியமான நாளாகவும் தேவையில்லாத பயங்களை அகற்றி கொண்டால் உங்களுக்கு இந்த வாரமே ஒரு சிறப்பான நல்ல பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. உலகெங்கிலும் வாழும் தனுசு ராசிக்கார அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடத்தில் புண்ணியஸ்தானத்தில் சந்திரன் பயணிக்கிறார். உங்களுடைய ஆசைகள் அடுத்த கட்டம் நகரும். உங்களுடைய முயற்சிகளுக்கும் முன்முனைப்புகளுக்கும் நிறைய வாய்ப்புகள் வரும். உங்களுடைய இரண்டு யோசனையாக இருந்த சில முக்கியமான முடிவுகள் தீர்க்கப்படக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய பயணங்கள் மன மகிழ்ச்சியையும் திருமணம் சம்பந்த எதிர்பார்ப்புகளுக்கு நல்ல ஒரு செய்தியும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த நாள் வரவேற்புக்குரிய நாள் தனுசு ராசிக்கு. உலகெங்கிலும் வாழும் மகர ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு நான்காவது இடத்தில் பயணம் செய்யக்கூடிய சந்திர பகவான் சுக்கிரனுடைய பார்வையை பெற்று சுபத்தன்மையை அடைவதனால் இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் எதையும் தள்ளி போடாமல் உங்களுடைய காரியத்தில் கண்ணாக இருக்கலாம். சேமிப்பு சம்பந்தமான புதிய முயற்சிகளை எடுக்கலாம். வெகுநாள் பேசாமல் இருந்த சில உறவுகளோடு நீங்கள் பேச முயற்சிக்கலாம். அன்பும் அரவணைப்பும் அதிர்ஷ்டமும் நிறைந்த நன்னாளாக அமைகிறது மகர ராசிக்கு. உலகெங்கிலும் வாழும் கும்பராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடமான முயற்சி ஸ்தானத்தில் பயணம் செய்யக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய முயற்சியை அடுத்த நிலை கொண்டு செல்வார். மற்றும் மேலும் சில மக்கள் தொடர்புகளும் வேலை மூலமாக மனநிறைவும் கடன் எதிர்பார்ப்புகளும் பொருளாதார ரீதியாக நீங்கள் முயற்சி செய்த பெரும்பாலான விஷயங்கள் இன்று உங்களுக்கு கனெக்ட் ஆகும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையின் வளர்ச்சி பற்றிய தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. உலகெங்கிலும் வாழும் மீன ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்தில் சந்திரன் பயணிக்கிறார். இன்றைய நாளில் உங்களுடைய பொருளாதாரம் மேம்படும் மற்றும் குடும்ப உறவுகள் மூலம் மகிழ்ச்சி நிலவும். புதிய நபர்களினுடைய வருகை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் ஒரு இறை வழிபாடு தியானம் செய்து கொள்ளும் பொழுது உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். மன உளைச்சலும் தேவையில்லாத பயங்களும் நீங்கும் நல்ல நாளாக அமைகிறது. மீனராசிக்கு சிறந்த உயர்ந்த நாளாக அமைகிறது இன்றைய நாள். மேலும் நாளைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன்களில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவ மாவீரன் நாடி மற்றும் பரிகார ஜோதிட ஆய்வாளர். வாழ்க வளமுடன்.